அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 30 வயது ஆகியவரா நீங்கள் கோட்டீஸ்வரர் ஆகும் வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பணம் காசு என்றால் யாருக்குத்தான் வேண்டாம் என சொல்லுவார்கள். ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்து வேதனைப்பட்டு அந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் செயல்படுகிறார்கள். இதில் பல வகையான மக்கள் தென்படுகிறார்கள். நடுத்தர வக்க மக்கள், பணக்காரர்கள், லட்சாதிபதி, கோட்டீஸ்வரர்கள் என எல்லோருக்குமே கிடைத்து விடுவதில்லை. ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப அவர்களுக்கு கெடுப்பலன்கள் கிடைக்கின்றன. சிலருக்கு வயதான காலத்திற்கு பிறகு கோட்டீஸ்வரர் யோகம் கிடைக்கும். சிலருக்கு இளமை பருவத்திலேயே கோட்டீஸ்வரர் யோகம் கிடைத்துவிடும். அப்படி 30 வயது அடைந்தவர்களா நீங்கள், உங்களுக்கு யாருக்கு இந்த யோகம் இருக்கிறது என்பதை பற்றி வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக கோட்டீஸ்வர யோகம் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர்கள்தான் மகர ராசியினர். சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ராசியினர் இவர்கள்தான். பொறுமையிலும் சரி மகர ராசியினரை யாராலும் அடித்து கொள்ள முடியாது. இளம் பருவத்தில் முதல் இந்த ராசியினர் ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என செயல்படுவார்கள். முக்கியமாக ஒரு கோட்டீஸ்வரன் ஆகத்தான் வேண்டும் என லட்சியமும் எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள். கடுமையாக வேலை உழைக்க செய்யக்கூடிய மகர ராசியினருக்கு இளம் பருவம் முதல் காசு பணம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதனை தக்க வைத்து கொண்டு அதை வைத்து எப்படி முன்னேற வேண்டும் என தெரிந்து கொண்டால் அவர்கள்தான் 30 வயதுக்குள்ளாகவே கோட்டீஸ்வரர் யோகம் இருக்கின்றன. முக்கியமாக அவர்கள் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் மனதில் நினைத்து கொண்டு வழிபட்டால் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக ரிஷப ராசியினர் மாபெரும் கோட்டீஸ்வரராக யோகம் இருக்கிறது. ஆடம்பர வாழ்க்கை வாழ விரும்பும் ரிஷப ராசியினர் இயற்கையாகவே செல்வத்துடன் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் சாதித்து காட்டி திறமையும் வல்லமையும் ரிஷப ராசியினருக்கு உண்டு. அதனால் எளிதில் வெற்றியடையக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கிறது. ரிஷப ராசியினரின் பொறுமை, அவர்களது ஆக்ரோஷம் அவர்களை இளம் பருவத்திலேயே கோட்டீஸ்வரர் ஆகும் வாய்ப்பை உறுதி செய்கிறது. கவனமாக உழைக்கக்கூடியவர்கள் சம்பாதிப்பதை காட்டிலும் அவர்கள் செலவு செய்வதுதான் அதிகமாக இருக்கின்றன. அதை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முக்கியமாக கோட்டீஸ்வரர் யோகம் ஆகக்கூடிய செயல்களில் முன்னேறி செல்லுவார்கள். அடுத்ததாக விருச்சக ராசியினர் கோட்டீஸ்வரர் யாகும் பட்டியலில் முக்கியமாக இரண்டாவது இடத்தில் இருப்பதுதான் விருச்சக ராசியினர். இந்த ராசியினருக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் முன்னேறியே ஆக வேண்டும் என ஒரு குறிக்கோள் எடுத்துக்கொண்டுதான் செயல்படுவார்கள். எதையும் எளிதில் சமாளிக்கும் திறமை கொண்டவர்கள். அவர்களது புத்திசாலித்தனத்தின் மூலம் எடுக்கும் முயற்சியில் அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைத்துவிடும். முக்கியமாக கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நன்றாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் 30 வயதுக்குள்ளேயே மாபெரும் கோட்டீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் இதனை மனதில் நினைத்து கொண்டு வழிபட வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய திறமையால் 30 வயதிற்குள்ளாகவே கோட்டீஸ்வரர் யோகம் உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகளாக இருக்கின்றன. எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும், பணக்காரராகிவிட வேண்டும் என்றெல்லாம் நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. முக்கியமாக சிலர் பிறக்கும் போதே கோட்டீஸ்வரராகக்கூடிய குடும்பத்தில் பிறந்து இருக்கிறார்கள். சிலர் தங்களது திறமையால் தான் போராடி பணக்காரர் ஆவார்கள். சிலர் தங்கள் ராசிக்கு தங்களது 30 வயதுக்குள் கோட்டீஸ்வரர் யோகம் பெறுவார்கள் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றன. இந்த ராசிக்காரர்கள் தங்களது திறமையினால் இளம் வயதிலேயே பணக்காரர் யோகம் உள்ளதா. 30 வயதுக்குள் கோட்டீஸ்வரர் யோகம் பெறும் அந்த ராசிகள் முக்கியத்துவம். முக்கியமாக மகர ராசி. கோட்டீஸ்வர யோகம் பெறும் பட்டியலில் முதலிடம் பிடித்த மகர ராசியினர் அவர்களுடைய ராஜ்யத்தில் மாபெரும் கவனத்தில் இருப்பார்கள். இப்படி முக்கியமாக வெறும் கனவுகளை மட்டும் கண்டு கொண்டிருக்காமல் அதனை நனவாக்கும் வெற்றி காண்பதில் உறுதியாக இருப்பார்கள். முழு ஈடுபாட்டில் கடினமாக உழைத்து இவர்கள் 30 வயதிற்குள்ளேயே கோட்டீஸ்வரர் யோகம் உண்டு இவர்களுக்கு. முக்கியமாக விருச்சிக ராசியினர் கவனத்துடனும் விழிப்புடனும் இருக்கக்கூடியவர்களாகவும் அதீத உள்ளுணர்வு கொண்டவர்களாகவும் செயல்படுகிறார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வெறும் ஆசை மட்டுமில்லாமல் தங்களுக்கு வேண்டியதை கடினமாக உழைத்து சாதிக்கக்கூடியவர்கள். தங்கள் ஆசைப்பட்டதை எப்படி அடைய வேண்டும் என்னும் வித்தையை கற்றறிந்தவர்களாக தென்படுகிறார்கள். உங்களுடைய அணுகுமுறை, பேச்சு, முதலீடு, புத்திசாலித்தனம், நடவடிக்கை எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக தென்படுவீர்கள். பொதுவாக நீங்கள் எந்த ஒரு கடினமான செயல்களையும் எடுக்க தயங்காமல் இருப்பதனால் இரங்கள் இருக்கும் போதே கோட்டீஸ்வரர்களாக மாறும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. முக்கியமாக ரிஷபராசியினர் அழகு, செல்வம், புகழ், ஆடம்பரத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவானின் அதிபதியாக உள்ள ரிஷபராசிக்காரர்களே, இயற்கையாகவே நீங்கள் செல்வத்துடன் தொடர்புடையவர்களாக இருப்பீர்கள். பங்குச்சந்தை, முக்கியமாக நில சம்பந்தப்பட்ட துறை, கலைத்துறையில் சிறந்து விளங்குவீர்கள். அதிலும் திறமை படைத்தவர்களாக இருப்பீர்கள். பொறுமை, நல்ல அணுகுமுறையால் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான திறன் படைத்தவர்களாகவே இருக்கிறீர்கள். இதன் மூலமாக இளம் வயதிலேயே நீங்கள் பணக்காரராக மாறும் யோகம் உண்டு. மற்ற ராசிகளுடன் ஒப்பிடுகையில் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய உழைப்பினால் பலனை அனுபவிக்கும் திறனை அடையக்கூடியவர்களாக தென்படுகிறார்கள். இதுதான் மற்றவர்களிடமிருந்து உங்களுடைய வேறுபடுத்தி காட்டும் விஷயமாகவே இருக்கின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.